ஒரு நிமிஷம்.
ஐயா,
வேளாண் முற்றம், வேளாண் முற்றம் வைகறை வேளாண்மை 932வது நிகழ்ச்சி. அதிகாலையில் எழுபவரை வெல்ல முடியாது. அதிகாலை இரை தேட செல்லும் பறவை வெறுங்கையுடன் திரும்பாது. அதிகாலையில் எழுபவரின் ஆரோக்கியத்தை பார்த்துவிட்டு காலன் காலை தொட்டு கும்பிட்டு விட்டு ஓடிவிடுவாராம். உண்மையிலேயே அதிகாலை எழுந்தது நமக்கு பல்வேறு வெற்றிகளை தேடி கொடுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், இன்றைய தலைப்பு சற்று இயற்கை வேளாண்மையை தாண்டி ஒரு புதிய தலைப்பு ஒன்று நம்முடைய நிகழ்ச்சிக்கு கொடுத்திருக்கிறோம் என்று, வெறுப்பும் மறுப்பும். நாம் தொடர்ந்து அரசு வேலையிலோ அரசு சார்ந்த திட்டங்களிலோ இல்லாமல் ஒரு உழவராக, ஒரு உழவனின் சக குடும்ப உறுப்பினராக தொடர்ந்து பயணித்து கிட்டத்தட்ட 10,000 ஆதரவாளர்களை, இயற்கை வேளாண்மை ஆதரவாளர்களை அரவணைத்து உருவாக்கி இருக்கிறோம். இந்த பாதையில் ஒரு சில இடையூறுகள், தொந்தரவுகள் கடந்த பிப்ரவரி மாதம் முதல் நம்முடைய வெப்சா உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் பல்வேறு தாக்குதலுக்கு உள்ளாகி வருகிறது. இதில் ஒவ்வொரு தாக்குதலையும் நாம் எதிர்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் கடந்த சனிக்கிழமை ஒரு அதிர்ச்சியான செய்திதான் காத்திருந்தது. சனிக்கிழமை காலை ஒரு நண்பர் நம்மை அழைத்து, இதுபோல உங்களை பற்றி செய்தி வந்திருக்கிறது தினமலர் டீ கடை பெஞ்சில், எனக்கு இதை உங்களை பற்றி குறை கூறியவர் எழுதினார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளை பற்றி குறை கூறியவர் மங்கூனுக்கு, இங்க பெரம்பலூர் மாவட்டம் மங்கூன் கிராமத்தில் இருக்கக்கூடிய வேல்முருகன் என்ற ஒரு சமூக ஆர்வலர் என்று தன்னை கூறிக்கொண்டு பாராமுகமாக அவர் எதை எதிர்பார்க்கிறார் என்றே தெரியவில்லை. அவர் செய்தியை அருகில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிராம ஊராட்சி முன்னாள் தலைவருக்கு இந்த செய்தியை அனுப்பியிருக்கிறார். ரூபாய் 50 லட்சத்தை ஆட்டை போட்டவர் ஓட்டம் ஓட்டமா அப்படின்னு ஒரு கேள்வியை வைத்து, மக்கள் வரி பணம் எப்படியெல்லாம் பாலா போறது பாருங்கோ என அழுத்தபடி பெஞ்சில் அமர்ந்தார் குப்பண்ணா அப்படின்னு ஆரம்பிச்சு, என்ன ஏதுன்னு விளக்கமா சொல்லுங்க என்று கேட்டார் அந்தோணிசாமி. பெரம்பலூர் மாவட்டம் சொக்கநாதபுரம் கிராமத்தை சேர்ந்த ஒருத்தர் வெப்சா என்ற பெயரில் விதை சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க ரூபாய் 60 லட்சம், கால்நடை தீவன உற்பத்தி நிலையம் அமைக்க 20 லட்சம் ரூபாய்ன்னு மொத்தம் 80 லட்சம் ரூபாயை வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறையிடம் மானியமாக வாங்கியிருக்கார் ஓய்.
ஆனா இவர் விவசாயியும் இல்லை, மேற்கண்ட தொழிற்சாலைகள் அமைக்கிறதுக்கான எந்த தகுதியும் இல்லாதவர். இதனால் எந்த தொழிற்சாலையும் அவர் அமைக்கல ஒய். துறையின் மாநில அதிகாரி சிபாரிசுல தான் இவருக்கு 80 லட்சம் சொலையா தூக்கி கொடுத்திருக்காங்க. மாவட்ட அதிகாரிகளும் இவரிடம் கட்டிங் வாங்கி கொண்டு உடந்தையா இருந்திருக்காங்க ஒய். ரெண்டு மானியத்தையும் வாங்கிக்கிட்டு மூணாவதாக ஒரு மானியத்துக்கு இவர் வந்தப்பதான் பழைய மோசடி தெரிய வந்தது. இது சம்பந்தமா இப்ப விசாரணை நடக்கிறது ஓய் என்றார் குப்பண்ணா. இந்த செய்தியை பார்த்த நமக்கு உண்மையிலேயே அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இதற்கு யார் யாரிடம் தொடர்பு கொண்டு எப்படி கேட்க வேண்டும் என்று இருந்தோம். இந்த செய்தியை விசாரித்த பொழுது நமக்கு பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியரக பகுதியிலிருந்து நமக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி வந்திருந்தது. என்ன அப்படின்னா, இது போல இந்த மங்கோன் வேல்முருகன் என்னன்னு தெரியல, உங்க பேர்ல இவ்வளவு கோபத்தில் இருக்கிறார், அவரை கொஞ்சம் நீங்க பாருங்க. அவர் உங்க பேர்ல நிறைய புகார்களை வைத்துக்கொண்டு டிவி நிருபர்களையும் பேப்பர் நிருபர்களையும் அழைத்து தவறாக செய்தி போடுங்கள், என்னிடம் ஆதாரம் இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதனால அவரை பற்றி தவறா எழுதுங்க என்று கேட்டிருக்கிறார். இங்க இருந்த நிருபர்கள் அவரை பற்றி தவறாக வேறு யாரேனும் பாதிக்கப்பட்ட உழவர் கூறினால் அதை கொண்டுட்டு வாங்க, நாங்க போடுகிறோம் என்று மறுத்திருக்கிறார்கள். அதன் காரணமாக வெளியூரில் இருக்கக்கூடிய ஒரு நிருபரை பிடித்துதான் அவர் செய்தியை வந்திருக்கிறார். இந்த விஷயம் தெரிந்து கொண்டு, அதாவது டீ கடை பெஞ்ச் அப்படிங்கிற தலைப்புல சென்னை, பாண்டிச்சேரி, கோயம்புத்தூர், மதுரையிலிருந்து வெளிவருமாறு பார்த்திருக்கிறார்கள். திருச்சி எடிஷன்ல மட்டும் அது வரவில்லை. அதை மட்டும் கவனமா பார்த்துட்டு பண்ணியிருக்காங்க. இதை தெரிந்த நாம் தினமலருடைய முதலாளி, அவருடைய ஓனர், அவருக்கு தொடர்பு கொண்டு பேசினோம். அவர் தம்முடைய அழைப்பை ஏற்க முடியாத நிலையில் இருந்தாரா என்ன என்று தெரியவில்லை. அவருக்கு நம்முடைய நிறுவனங்களை பற்றி படங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பினோம். அதன் பிறகு அங்கிருந்து அவருடைய உதவியாளர் நினைக்கிறேன் ஒரு பெண் பேசினார். இது போல எங்களுடைய முதலாளிக்கு நீங்க ஃபோன் பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயம் என்று கேட்டார். நான் சொன்னேன், இது மாதிரி தினமலர்ல நீங்க நியூஸ் போட்டிருக்கீங்க, இது உண்மையாக இருக்கிறதுன்னு எப்படி நாங்க நிரூபிக்கிறது அப்படின்னு அவர்கிட்ட கேட்டோம். நீங்க அதை பற்றி எல்லாம் எங்களுக்கு இமெயில் அனுப்புங்க அப்படின்னு அவர் சொன்னார். அவங்களுக்கு நம்ம ஒரு பதில் அனுப்பினோம். இதோ அந்த பதிலும் உங்களுடைய பார்வைக்கு.
இந்த பதில்ல 14ஆம் தேதி என் பேரை போட்டிருக்கேன். Sri Mahendra M Manivasan, managing director, Websa farmer producer company limited, Chokkanathapuram, Perambalur. வணக்கம் ஐயா, முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பல சமயங்களில் எங்கள் நிறுவனத்தின் செயல்பாடுகள் குறித்து உங்களுடைய நாளிதழில் எழுதியுள்ளீர்கள். அதற்காக நானும் எங்களுடைய நிறுவனமும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க நம்முடைய நிறுவனத்தை பற்றி செய்தி, வேளாண் சுத்திகரிப்பு நிலையம் கட்டுமான பணி, வேளாண் உற்பத்தி ஆணையர் ஆய்வு இப்படிங்கிற செய்தியை 2020இல் ஜூன் மாசம் எழுதியிருக்கிறாங்க. அப்ப இருந்த மாவட்ட கலெக்டரும் உடன் இருக்கிறார். அந்த போட்டோவில் நானும் இருக்கிறேன். இந்த செய்தியை அனுப்பியிருக்கிறேன். இதோடு இல்லாமல் நாம் இப்பொழுது 900வது நிகழ்ச்சி நடத்திய பொழுது அதையும் மே மாதம் 3ஆம் தேதி 2025இல் தினமலர் பெரம்பலூர் பகுதியில் வந்ததுல இயற்கை விவசாயிகளுக்கு விருது வழங்கிய எஸ்பி அப்படின்னு நம்முடைய நிறுவனத்தை உடைய போட்டோவை நம்ம செயல்பாடுகளை போட்டிருந்தாங்க. இன்று தங்களுடைய இந்த விஷயத்தை போட்டு நன்றி. ஆனால் இது நிறைய இருக்கிறது, நான் குறிப்பு அது பெரிய அளவில் இருக்கக்கூடாதுக்காக ரெண்டு மட்டும் வச்சிருந்தேன். இன்று தங்களுடைய தினமலர் நாளிதழில் என்னுடைய பெயரை குறிப்பிட்டு ரூபாய் 50 லட்சத்தை ஆட்டை போட்டவர் ஓட்டம் என்கிற செய்தி வந்திருந்தது. இந்த செய்தி இன்று வந்த செய்திக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், எங்களை பற்றி விரிவாக சொல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துள்ளீர்கள். இருந்தாலும் உண்மைக்கு புறம்பாக தங்களுடைய நாளிதழில் வந்தது எனக்கும் எங்களுடைய நிறுவனத்து இயக்குநர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கு மிகுந்த அதிர்ச்சியையும் மன உளைச்சலையும் கொடுத்தது. நாங்கள் உழவர்கள் இணைந்து 2014ஆம் ஆண்டு ஒரு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தை தொடங்கி மிகவும் வெற்றிகரமாக நடத்தி வருகிறோம் என்று நிறுவனம் துவங்கிய போட்டோ. கொரோனா நெருக்கடி காலத்தில் பெரம்பலூர் மாவட்டத்தில் எங்களது நிறுவனம் மட்டும்தான் பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் சேவை செய்தோம். அதனை பல பத்திரிகைகள் எழுதியுள்ளன. ஹிந்து பேப்பரில் நாம் காய்கறி விநியோகம் செய்ததை பேப்பரில் எழுதியிருந்தாங்க. அந்த படத்தையும் தமிழ்நாடு வேளாண் வணிகத்துறை மூலம் 3 திட்டங்கள் வாங்கி முறையாக செயல்படுத்தி வருகிறோம். விதை சுத்திகரிப்பு மையம் மற்றும் சேமிப்பு கிட்டங்கி, பருப்பு உடைக்கும் சிறிய ஆலை, சூரிய ஒளி மின்சக்தியில் இயங்கும் குளிர்சாதன கிட்டங்கி என்று 3 ஆலைகள் வாங்கி விவரத்தை போட்டிருக்கோம். அதே போல நம்முடைய விதை சுத்திகரிப்பு ஆலயத்துக்கான போட்டோ, அதுவும் லொகேஷனோட இருக்கக்கூடிய போட்டோ. இது இன்று எடுத்த போட்டோ அல்ல, இது 2023இல் அதிகாரிகள் வந்து ஆய்வுக்காக எடுத்த போட்டோ. இந்த போட்டோ என அனைத்து முறையாக செயல்படுத்தி வருகிறோம். எந்த நேரத்தில் யார் வந்தாலும் நாங்கள் வெளிப்படையாக எல்லா செயல்பாடுகளையும் ஆவணங்களையும் காட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை தெளிவாக பதிய வைக்கிறேன். மேலும் நாங்கள் பெரம்பலூர் விவசாயிகள் மட்டுமல்லாது தமிழகத்தில் உள்ள அனைத்து உழவர்களுக்கும் வார நாட்கள் திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை இணைய வழியில் வயலில் ஏற்படும் சந்தேகங்களுக்கு இயற்கை முறையில் வழிகாட்டி வருகிறோம். இன்று வரை 930 நாட்களாக வழிகாட்டி வருகிறோம் என்று நம்முடைய போட்டோக்களையும், நம்முடைய 700வது நிகழ்ச்சி போட்டோ, மாதா மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை உழவர்களுக்கு இயற்கை வேளாண்மை பயிற்சி வழங்கி வருகிறோம் என்று பயிற்சி போட்டோவும், திருச்சி, கோயம்புத்தூர், தருமபுரி, காரைக்கால், சென்னை ஆகிய அகில இந்திய வானொலியில் 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் 6ஆம் தேதி முதல் 2023ஆம் ஆண்டு ஜூலை வரை வாரா வாரம் வெள்ளிக்கிழமை காலை 6:30 மணி முதல் 6:40 வரை இயற்கை வேளாண்மையில் தொழில்நுட்பங்களை கடைபிடித்து வெற்றி கண்ட உழவர்களின் அனுபவங்களை எங்களுடைய வழிகாட்டு நிறுவனம் விஃபார்ம் ஆர்கானிக் ஃபவுண்டேஷன் நிறுவனம் 504 புரோகிராம் மூலம் ஒளிபரப்ப வைத்தோம். மேலும் மக்கள் தொலைக்காட்சியில் 2021 மற்றும் 22 வருடங்களில் இயற்கை வேளாண்மை தொழில்நுட்பங்களை 24 நிகழ்ச்சிகளாக ஒளிபரப்பினோம். அந்த லிங்கையும் போட்டிருக்கோம். ஒரு தொழிற்சாலை இயங்கி வருவது அவ்வளவு எளிதாக மறைத்துவிடவோ அல்லது இல்லாத ஒன்றை எழுதிவிட முடியாது. ஆனால் தங்களுடைய நாளிதழ் எந்த ஆதாரமும் இல்லாமல் எழுதியது இத்துணை காலம் பாரம்பரியமிக்க உங்களுடைய நாளிதழுக்கு ஒரு பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தியுள்ளது. அவர் கம்பெனி போட்டோஸ், ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு போட்டு நம்ம போட்டோஸ், விதை சுத்திகரிப்பு விஷயம், உழவர் சந்தையில் நம்ம வச்சிருக்கிறது, நம்மளை பற்றி நியூஸ் பேப்பரில் ஹிந்துவில் வந்தது, மாலை முரசுல வந்தது, தினகரன்ல வந்தது, ஹிந்துவில் என்னை பற்றி எழுதியிருக்கிற விஷயம், இப்போ நம்ம மண்வாசனையில் நம்மளை பற்றி எழுதியிருக்கிற விஷயம், பசுமை விகடனில் நம்மை பற்றி வந்த விஷயங்கள், இவர்களை எல்லாம் அவங்களுக்கு இமெயில் வாயிலாக சமர்ப்பித்தோம். இதற்கு பதிலாக நேற்று இன்னொரு செய்தியை அவர்கள் இன்று காலையில் வருமாறு அவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த செய்தியும் இதோ உங்களுடைய பார்வைக்கு. அந்த செய்தி
உன்னால் முடியும் தம்பி சொல்றீங்க.
என்னங்கய்யா?
உன்னால் முடியும் தம்பி வானொலி.
உன்னால் முடியும் தோழம். அந்த வானொலி நிகழ்ச்சின்னு மட்டும்தாங்க சொல்லியிருக்கோம் அந்த விஷயத்த.
அது சொல்லியிருக்கணும்.
ஒன்னா சொல்லியிருக்கோம் ஐயா, சொல்லியிருக்கோம். வானொலி நிகழ்ச்சின்னு சொல்லி நம்ம இப்ப 504 வாரம் நடத்துனதை பத்தி சொல்லியிருக்கோம்.
சரிங்க சரிங்க.
அதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். அதை பார்த்துட்டு இப்ப அவர்கள் நேற்று நமக்கு ஒரு செய்தியும் போட்டிருக்காங்க. இது மறுப்பு செய்தின்னு சொல்லிட முடியாது. அவர்கள் தங்களை பற்றி பெரிய அளவில் குறை கூறாமல் ஓரளவுக்கு நாசுக்காகத்தான் செய்தியை பதிவிட்டிருக்கிறார்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது நமக்கு கிடைச்ச ஒரு ஆறுதல் வெற்றி என்று தான் சொல்ல முடியும்.
இன்றைய அவங்களுடைய டீ கடை பெஞ்சில் அதே போல எல்லா எடிஷன்லையுமே ஏலக்காய் டீயை உறிஞ்சபடியே போன சனிக்கிழமை பெரம்பலூரில் வெப்சாங்கிற பெயர்ல விதை சுத்திகரிப்பு நிலையம் அமைச்சவர் அரசு மானியத்தை தவறா பயன்படுத்துறதா பேசினோம் இல்லையா? ஆனா அவர் நிஜமாவே தொழிற்சாலை அமைச்சு விவசாயத்துக்கான உரம் தயாரிக்கிறது, கால்நடைகளுக்கு தீவனம் தயாரிக்கிறதுன்னு பெரிய அளவுல செஞ்சிட்டு இருக்காருப்பா, மானியத்தை முறையா பயன்படுத்திட்டு தான் இருக்காரு அப்படிங்கிற செய்தியை பதிவிட்டிருக்கிறார்கள். இந்த வகையிலும் இன்று நம்ம தினமலருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வகையில் ஒரு செய்தியை இங்கே நான் பதிய வைக்கிறேன். அந்த நம் மீது, குறிப்பாக என் மீது புகார் எழுதுகின்ற வேல்முருகன் அவர்களை ஒரு முறை நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருக்கிறேன். வாங்க, எங்கள் நிறுவனத்தை பற்றி நீங்க எழுதியிருக்கீங்க, தவறில்லை. ஒரு நிறுவனத்தை வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது தவறாக தோன்றலாம், உங்களுக்கு தெரியாம இருக்காது, வாங்க பார்க்கலாம் என்றேன். அவர் உங்கள்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, வர முடியாது என்றார். சரி என்று விட்டுவிட்டு அடுத்து அவர் என்ன சொல்லியிருக்கிறார், இவர் எனக்கு ஃபைலை காட்ட கூப்பிடுறாரா இல்ல கத்தி வச்சுட்டு கூப்பிடுறாரா என அவதூறு பேசியிருக்கிறார். சரி, அவருக்கு இருக்க பயம் நியாயமானது என்று ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் தலைவர் அவர்களை தொடர்பு கொண்டு அவர் மூலமாக அழைப்பு விடுத்தேன். அவருக்கு பேசுற பொழுது இவர், நான் பக்கத்துல தான் இருந்தேன், இவர் பேசுறார், நீங்க ரொம்ப நல்லவராச்சே, அந்த ஃப்ராடு கம்பெனிக்கு நீங்க வந்து பேசுறது எனக்கு கஷ்டமா இருக்கு என்றா. நீ எப்படி இப்ப எடுத்தோடனே ஃப்ராடு கம்பெனின்னு சொல்ற, வா நம்ம போய் அந்த ஃபேக்டரியை பார்க்கலாம், அதில் இருக்க செயல்பாடுகளை கவனிக்கலாம், அதில் ஏதேனும் தவறுனா உன் கூட நானும் சேர்ந்து புகார் கொடுக்கிறேன், நடவடிக்கை எடுப்போம் என்று சொன்னார். அந்த தலைவரும் வந்து நம்முடைய நிறுவனத்தை பார்த்தார். ஆனால் இந்த புகார் கூறியவர், நான் வந்து அந்த நிறுவனத்தை பார்க்க முடியாது, அது ஃப்ராடு கம்பெனினா ஃப்ராடு கம்பெனி தான் அப்படின்னு பேசிட்டு வச்சிட்டார். இப்பொழுது அதே ஊராட்சி மன்ற தலைவர், ஏப்பா இப்படி எல்லாம் எழுதிட்டு இருக்க, தொந்தரவு பண்ற என கேட்ட பொழுது, உங்களுக்கும் கட்டிங் வந்துருச்சா அப்படின்னு கேட்டு அவரையே வெறுப்பேற்றிருக்கிறார். எந்த அதிகாரி பேசினாலும் அவரிடமும் இவர் பேசுகிறார். இவர் சமீபத்தில் இவருடைய தொழில் புகார் எழுதுவதே இவருடைய தொழில். அதுபோல 9 அதிகாரிகளுக்கு புகார் எழுதி அந்த அதிகாரிகளிடம் வாங்க வேண்டியதை வாங்கி கொண்டு புகாரை திரும்ப பெறுவதற்காக என் மீது போலீஸில் ஒரு புகார். இவர் மேல நான் புகார் எழுதினேன், அதுக்காக பழி வாங்கறதுக்காக என்னுடைய பேரை பயன்படுத்தி மற்றவங்களுக்கெல்லாம் புகார் எழுதியிருக்கிறார் அப்படின்னு எஸ்பி ஆஃபீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தார். அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் நம்முடைய வந்து தொழிற்சாலைகள்லாம் பார்த்துட்டு அவர்கள் ஒரு 10 நாளைக்கு அவங்க ஃபேக்டரிக்கு போங்க, அங்க என்ன நடக்கிறது என்று பாருங்க, ஒரு சிறிய தவறு இருந்தாலும் கண்டுபிடித்து சொல்லுங்க, எஃப்ஐஆர் போடுகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் அதுக்கு அவரிடம் உரிய பதில் இல்லை. அதே போல் என் மீது கொடுத்திருந்த இந்த புகார், அவர் கொடுத்திருந்த புகார் ஆங்கிலத்தில் எழுதியிருந்தால் என்னை குற்றவாளி என்று சொல்லியிருந்தார், விவசாயி இல்லை என்று சொல்லியிருந்தார். ஆனால் அங்கே நம்ம 2020 இருந்து குத்தகைக்கு நிலம் எடுத்து அது முறைப்படி பத்திரத்திலே பண்ணியிருக்கோம், வங்கியில் கடன் பெற்றிருக்கிறோம், ஆக முறையாக செய்திருக்கிறோம். அப்ப ஆங்கிலத்தில் எழுதியதுக்கு திரும்ப அந்த வாபஸ் வாங்குறேன்னு சொன்னதை அங்கிருந்த போலீஸ் அதிகாரிகள் கேட்டாங்க, நீங்க ஆங்கிலத்தில் எழுதியிருக்கீங்க, பதிலும் ஆங்கிலத்திலேயே எழுது என்றார். இவருக்கு எழுத தெரியவில்லை, திரு திரு என்று முழித்தார். அப்ப அங்க இருக்க அதிகாரி கேட்டார், உங்களுக்கு பின்னால் பெரிய ஆட்கள் ஏதோ இருக்கிறாங்க. ஆக இந்த புகாரை இவர் மட்டும் தனியாக கூறவில்லை, ஒரு குழுவாகத்தான் கூறுகிறார்கள். ஆனால் யார் என்றுதான் நமக்கு கடவுள் தான் கண்முன் கொண்டு வந்து நிறுத்தப் போகிறார். அதனால் நாம் பொறுத்திருப்போம். இதற்கான பதிலடி நாம் எப்படி கொடுக்க வேண்டும் என்றால், 1000வது நிகழ்ச்சியில் நாம் வெற்றிகரமாக நடத்துவதன் மூலமாக கண்டிப்பாக இதற்கான பதிலடி சமுதாயத்திற்கும் எல்லாருக்கும் கொடுப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று பதிவு செய்து கொண்டு, உண்மையிலேயே இன்று நான் எனக்கு ஒரு தாய் அல்ல, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் இருக்கிறார்கள், எனது மனது கஷ்டத்துக்கு ஆறுதலாக இருக்கிறார்கள் என்ற நன்றி உணர்வுடன் உண்மையிலேயே நான் நன்றி சொல்ல, கடவுளுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இத்தனை உறவுகளை சம்பாதித்து வைத்திருக்கிறேன் என்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. நன்றி. இந்த நேரத்தில் எனக்கு ஆறுதலாக இருந்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு, இந்த கிடைத்த நமக்கு சிறிய ஆறுதல் வெற்றியாக இருந்தாலும் இது அனைவருடைய ஒத்துழைப்பு தான் என்று நாம் சொல்ல முடியும். மிக்க மகிழ்ச்சி. உறவுகள் ஏதும் கருத்து சொல்றோம்னா சொல்லலாம், இல்லைன்னா இன்றைக்கு நம்ம பலதானிய வகுப்புக்கு நேரமாகிறது, நம்ம அதுக்கு போகலாம். உறவுகள் யாரேனும் கருத்து இருந்தால் கொஞ்சம் விரைவாக சொன்னால் முடித்துக் கொள்ளலாம்.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க ஐயா.
சார், இப்போ மகாத்மா காந்தியே சுட்டவங்க, இந்திரா காந்தி சுட்டவங்க, நம்ம வந்து இயேசுநாதரவே பண்ணவங்க.
ஆமா,
அதனால வந்துட்டு இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கதான் செய்வாங்க. நம்ம மனசுல நம்மளுக்கு நம்ம கரெக்டா செய்யறோம். அதனால இதுல வந்து எடுத்துக்க வேண்டியது ஒண்ணுமே இல்லை. அவன் நாசமா போட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து நம்ம பொழப்ப போறோம். நீங்க எல்லா விவசாயிகளுக்கும் நல்லது செய்றீங்க. இப்ப எங்களுக்கு எல்லாமே நல்லா ஒரு ஆறுதல் கொடுக்குறீங்க, ஒரு ஊக்கத்தை கொடுக்குறீங்க, எத்தனையோ குடும்பத்தை தலை நிமிர்ந்து வைக்கிறீங்க. இது எல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது. இப்படி எல்லாம் வந்ததுன்னா ரைட். அதாவது என்னன்னா கண்டுக்காம இருக்க வேண்டியது இல்லை, அதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கணும். ஆனா மனசுல போட்டு அதை போட்டு வேதனைய எடுத்துக்க கூடாது, தட்டி விட்டுட்டு போக வேண்டிய விஷயம். அவ்வளவுதான் சார். நன்றிங்க சார்.
நன்றி நன்றி ஐயா. நன்றி ஐயா.
ஐயா வணக்கம். நல்ல பக்குவமான பேச்சுங்க நீங்க பேசுறது.
சார்.
யோகாசன் சார் சொன்னதுக்கு நீங்க சரியான ஒரு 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 ஆறுதலான வார்த்தை நீங்க பேசியிருக்கீங்க.
சார் அவரு வந்து ஃபேக்டரி பார்க்கவே மாட்டேங்கிறாரு. உண்மையை தெரிஞ்சுக்க தான் நீங்க கூப்பிடுறீங்க. இனி இதை விட வெளிப்படைத்தன்மை எப்படிங்க இருக்கிறது?
சொல்லிட்டு தான் இருப்பாங்க சார். அது மாதிரி நிறைய சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நம்ம அதை பெருசா நினைச்சுக்க கூடாது. அதுக்கான என்ன செய்யணுமோ செய்யணும், அவ்வளவுதான். நம்ம மனசுல போட்டு நம்மளோட சிந்தனையிலயோ நம்ம முன்னேற்ற நம்ம சிந்தனையோ செயல்களையோ நம்ம அதுல வந்து அது டல்லா கூடாது. அப்படி செஞ்சா அவனுக்கு அது வெற்றி மாதிரி. அவன் சொல்லிட்டு போனான்னு தட்டி விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதாங்க.
இல்ல இல்ல அது கரெக்டுங்க. நாம சொல்றது அவரு வந்து வரமாட்டேங்கிறாரு, நேர்ல பாக்குறக்கே வரமாட்டேங்கிறாரு.
வரவே மாட்டான் சார், அவன் வரமாட்டான் சார். இன்னும் சொல்லிட்டு தான் இருப்பான்
அது அதுலயே தெரியுது இல்லைங்களா? உண்மை அறியறதுக்கு சொல்லுங்க.
ஜனார்த்தன் ஐயா,
ஐயா வணக்கங்க.
சார்.
மணிவாசன் சார் ஒரே
ஜனார்த்தன் ஐயா.
சூரியனை பார்த்து நாய் உழைக்குதுங்க சார், அவ்வளவுதான் சார்.
அவ்வளவுதான்.
ஜனார்த்தன் ஐயா, அவன் வந்து இந்த கம்ப்ளைண்ட் எழுதுறவங்க வந்து நம்மள பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கோ, நம்ம செயல்பாடுகள் பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கோ ரெடியா இல்ல.
சொல்லுங்க. இல்ல.
தயாரா இல்ல.
ஆமா.
அவருக்கு வந்து ஒரே எதிரி மணிவாசன். அவர் வந்து நான் எந்தெந்த விதத்துல நான் குறை சொல்ல முடியுமோ சொல்லணும். அவ்வளவுதான். அவர் என்ன பண்றாருன்னா நான் பாக்குறதுல நான் தயாரா இல்ல.
இல்ல.
ஏன் அதாவது அவரோட மோட்டிவ் முழு மூச்சே வந்து இவரை பத்தி தவறுதலா சித்தரிக்கிறது தான். அப்ப இவரை மட்டும் கிடையாது, அவர் நிறைய என்ன சொல்றதுங்க, ஹேபிச்சுவல் பெட்டிஷனர்னு சொல்லுவோம்.
ஆமா.
அதாவது ஒரு சிலவங்களுக்கு அந்த அது அவங்க வந்து அதாவது அந்த மறைமுகமா எடுக்கணும்ன்றது அவங்க வாண்டடா எடுக்க மாட்டாங்க.
இதே வேலைதான் அவருக்கு.
இப்போ ஒரு சிலவங்க வந்து ஒரு சில பொருளை களவாண்டுவாங்க, அது வந்து வாண்டடா எடுக்க மாட்டாங்க அவங்க.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு ஆள் அவரு. ஸோ அதனால சட்டப்படி என்ன இது எடுக்கணுமோ அதான் இப்போ ஐயா வந்து கரெக்டான விதத்துல ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் இந்த அளவுக்கு பாசிட்டிவான ரிப்ளை நமக்கு.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
கோபி
நம்ம உணர்ச்சி வசப்பட்டு இதுல நடந்துக்கிறதுல வந்து நம்ம தான் தப்பு தப்பா போயிருப்போம். தெரியல, நானுமே இதை கேள்விப்பட்டு சார்ட்டு ஒரு சமயத்துல எமோஷனலா கேட்டிருக்கேன். இருப்பா அப்படின்ட்டு நிதானமா ஹேண்டில் பண்ணதான ஒரு ரிசல்ட் தான் இவ்வளோ பெரிய அவுட்புட். ரொம்ப சந்தோஷங்க ஐயா. அதாவது எதை எப்படி பண்ணணும்னு இதுவும் ஒரு பாடமா எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க, அவ்வளவுதான்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்
அதுவும் கோபி வந்ததிலிருந்து மூன்றாவது நாளில் இந்த செய்தி
சார். ஆமா சார், அதான்.
வந்ததிலிருந்து மூணாவது நாள்ல. இது பொதுவா நீங்க வந்து ஒரு பெரிய போராட்டம் பண்ணி இது எல்லாத்தையும் கேட்டு
கண்டிப்பா, கண்டிப்பாங்க சார்.
சார், ஒரு வகையில சார் ஒரு இதுதான் ஞாபகம் வருது.
செய்யக்கூடிய.
போற்றுவோர் போற்றற்றும் புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றற்றும் என் பணி கடன் பணி செய்வதேங்கிறத வந்து உங்களோட பாலிசியை திருப்பி நிரூபிக்கிறது தான் நீங்க இதுல முத்திரை பதிக்கிறீங்க. பட் எங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட ஃபாலோவர்ஸா நிறைய நாங்க இருக்கோம். இது மன உளைச்சல் கூட்டிட்டே போனாக்க பாதை மாறக்கூடாதுங்கிறதா எங்களோட எண்ணம்.
ஐயா நமக்கு மன உடைச்சல் ஐயாவுடைய வளர்ச்சி அவனுக்கு தாங்கி பிடிக்க முடியலையா. நம்ம எதை பண்ணாலும் அந்த வளர்ச்சியை குறைக்க முடியலன்ற ஒரு பொறாமத்தனம் போயிட்டு இருக்கு. அதனால கடவுள் ஐயா சொன்ன மாதிரி நம்ம எல்லாமே அவருக்கு இருந்து ஆசீர்வாதம் பண்ணும்போது அவருக்கு எதுவுமே நல்லதாங்க ஐயா நடக்கும். நம்ம தவறான வழியில போகலங்க ஐயா. நம்ம போற ரூட்டு அது 2 நாள் லேட்டா போனாலும் கொஞ்சம் சரியான வழியில வளைஞ்சு வளைஞ்சு போனா வழியே போற அளவுல போயின்னு இருக்காரு. எந்த ஒரு காலமும்
பழனிசாமி
அவரு கூட்டம் வந்து நேர்ல கண்டறிஞ்சு பாத்துக்கோங்கன்னு தான் சொல்லி இருக்காங்க. அதுக்கே வரமாட்டேங்கிறாரு. இதுலயே தெரியுது இல்லைங்க அவரோட பொய்ன்னு.
சரிங்க ஐயா. நம்ம
ஐயா இதனுடைய வாயிலாக நம்ம பெரிய அளவுல வளரும்ன்றதுதான் ஐயா உண்மை.
ஆமாங்க
ஐயா, மன்னிக்கணும். பழதானியத்துல வந்து எல்லாரும் வெயிட் பண்றாங்க. நம்ம மறுபடியும் நாளைக்கு பேசுவோம் ஐயா.
அது ஒண்ணு. பழனிசாமி சொல்லுங்க, வேகமா சொல்லிடு.
ஐயா ஒண்ணும் இல்லைங்க, கெடுவான் கேடு நினைப்பான், அவ்வளவுதானே.
நன்றி.
அவன் அழியறதுக்கான சூழல், அவ்வளவுதான்.
ஒரு 2 செய்தி மட்டும் ஜனார்த்தன் ஐயாவுக்கு சிவகுமார் ஐயாவுக்கு சொல்றேன். இந்த இடத்துல நம்முடைய வேளாண் முற்றத்துல நீங்க வந்து உறுப்பினர்கள் அல்லது வேளாண் முற்ற ஆதரவாளர்கள் பண்ற இன்றைக்கு நம்ம பெரிய அளவில் போயிட்டோங்கிறது மறுக்க முடியாத உண்மை. மதுரையினுடைய உயர் நீதிமன்ற நீதிபதியும் நம்முடைய வேளாண் முற்றத்தின் ஆதரவாளர். அவர் நமக்கு கொடுத்த அறிவுரை, சார் இது வந்து உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய சின்ன எதிர்ப்பு சார் அப்படின்னு தான் சொன்னாரு. உங்க வளர்ச்சியில் வந்திருக்கக்கூடிய சின்ன எதிர்ப்பு சார், நீங்க போற பாதையில் இன்னும் இதை விட பெரிய எதிர்ப்புகள் எல்லாம் வரும், இதை நீங்க கடந்து போக வேண்டுமே ஒழிய அதன் கூட போராடக்கூடாது என்று அறிவுரை கூறினார். ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயர்கிட்ட பேசினேன் நான். அவர் சொன்ன விஷயம், நீங்கள் சிரித்து கொண்டு கடந்து போயிடுங்க, இதற்கான நடவடிக்கையில நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுடைய நேரம் விரயமாகும் என்று சொன்னார். அடுத்து ஒரு உயர் போலீஸ் அதிகாரி என்னை வந்து அன்று சந்தித்தார், நம்முடைய நிறுவனத்தை பார்த்தார். அவருக்குமே என்னன்னா, சார் உங்கள்கிட்ட நாங்க ரொம்ப நிதானத்தை பார்க்கிறோம், எல்லா செயல்பாடும் இருக்குது. அந்த நேரத்தில் தினமலர்ந்து அழைப்பு வந்தது. அவங்கள்ட்ட நான் பேசின விதத்தை எல்லாம் பார்த்துட்டு உங்கள்கிட்ட நேர்மை இருக்குது என்று சென்றார். ஆக நாம் தொடர்ந்து நம்முடைய செயல்பாட்டில் கவனம் செலுத்த வேண்டும். இப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்மை தொந்தரவு செய்தால் நம்முடைய செயல்பாடுகள் தடைபடும் நினைக்கிறார். நாம் அதை விடுத்து தொடர்ந்து செயல்படுவோம் அப்படின்னு நமக்கு உண்மையிலேயே அநேக மாணவருடைய ஆதரவு கிடைக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு செய்து கொண்டு நம்முடைய நிகழ்ச்சியை இன்று நிறைவு செய்து கொள்கிறோம்.
கண்டிப்பா எங்களோட ஆதரவு என்னைக்கும் இருக்கு சார், நீங்க கவலையப்படாதீங்க.
சார், உங்க வளர்ச்சியின் படிக்கட்டு சார், மிதிச்சுட்டு போயிட்டே
எது வந்தாலும் சந்திக்கும் சார்.
நன்றி நன்றி நன்றிண்ணா. மீண்டும் நம்ம நாளை காலை சந்திப்போம். இப்பொழுது பலதானிய வகுப்பில், பலதானிய விதைப்பு வகுப்பில்.